Welcome to Q B three sixty five. நம்ம கொஷின் பேங்க் சாஃப்ட்வேரில் sixth to twelfth all study materials and videos upload பண்ணியிருக்கோம். ஃப்ரீயாக இருக்கும்போது ரெஃபர் பண்ணி பாருங்கள். நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பன்னெண்டாம் வகுப்பு வேதியியல் புறப்பரப்பு வேதியியலில் முக்கியமான இரண்டு மதிப்பெண், மூன்று மதிப்பெண் மற்றும் ஐந்து மதிப்பெண் வினாக்கள் விடைகளுடன் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொத்த மதிப்பெண் எழுபத்தி ஐந்து. புத்தக வினாக்கள் மற்றும் ஆக்கப்பூர்வமான வினாக்கள் ரெண்டும் மிங்கிள் பண்ணி தான் கொடுத்துருப்பாங்க. இரண்டு மதிப்பெண் வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பத்து கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் இரண்டு மதிப்பெண், மொத்தம் முப்பது சாரி இருபது. அஞ்சாவது கொஸ்டின்ஸ் பாருங்கள். வேறுபாடுகள் கேட்டிருக்காங்க. வேறுபாடுகள் தான் அட்டவணை போட்டு எழுதுங்க. அப்போ தான் ஹை மார்க் வாங்க முடியும். கேள்வியை ஒரு முறை ரெண்டு முறை நல்லா வாசித்து பார்த்துட்டு ஒன் பை ஒன்னாக பதிலையும் செக் பண்ணிகிட்டே வாங்க. கேள்வி மற்றும் பதிலுடன் கொடுக்குறது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி ஆல் சப்ஜெக்ட்டுக்கும் அப்லோட் பண்ண ரெடியாக இருக்கும். பத்து கேள்விகள் முடிஞ்சு இப்போ மூன்று மதிப்பெண் வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். பத்து கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் மூன்று மதிப்பெண், மொத்தம் முப்பது. வரைபடத்தெல்லாம் வரைஞ்சு பாருங்கள். அதோட பார்ட்ஸ்லாம் கரெக்டாக குடிங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் முந்தைய ஆண்டு வினா, மாதிரி மாதிரி வினாக்கள், படைப்பு கேள்விகள், முக்கியமான கேள்விகள்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள். ஒன்று முதல் இரண்டு வரிகளில் தான் இருக்கும் விடைகள். நீங்கள் ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். டூ மார்க்ஸ்லாம் ஆல்ரெடி நம்ம இந்த பாடத்துக்கு ஒரு மதிப்பெண் வினாக்கள் அப்லோட் பண்ணிட்டோம். பார்க்காதவங்க போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போ இரண்டு மதிப்பெண், மூன்று மதிப்பெண், ஐந்து மதிப்பெண் வினாக்கள் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். நம்ம சேனலை கண்டினியூவாக வாட்ச் பண்ணுங்கள். அடுத்தடுத்த பாடத்துக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்டே இருப்போம். முக்கியமான பாடத்துக்கு வினா மற்றும் விடையுடன் அப்லோட் பண்ணியிருக்கோம். நல்லா கவனமாக படிங்க. அப்போ தான் தேர்வில் நல்ல மதிப்பெண் எடுக்கலாம்.
பதினேழாவது கேள்வியை பாருங்கள். வரைபடம்லாம் கொடுத்துருக்காங்க. வரைபடத்தெல்லாம் வந்து நான் கரெக்டாக வரைஞ்சி அதோட பார்ட்ஸை சரியாக குறிங்க. பதினெட்டாவது கொஷின்ஸ் பாருங்கள். வேறுபாடுகள் கேட்டிருக்காங்க. வேறுபாடுகள்லாம் அட்டவணை போட்டு எழுதுங்க. ஈக்குவேஷன்ஸ்லாம் ஒவ்வொன்றுக்கும் டிஃப்ரெண்ட் ஆகும், அதனால் புரிஞ்சு படிங்க. ஐந்து மதிப்பெண் வினாக்கள், ஐந்து கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு கேள்விக்கும் ஐந்து மதிப்பெண், மொத்தம் இருபத்தி ஐந்து. நம்ம இங்கிலீஷ் மீடியம் தமிழ் மீடியம் ரெண்டு பேர்த்துக்கு தான் வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரோம். இங்கிலீஷ் மீடியத்துக்கும் ஆல் சப்ஜெக்ட்டும் சாப்டர் வைஸாக அப்லோட் பண்ணிட்டோம். இப்போ தமிழ் மீடியத்துக்கு அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் இங்கிலீஷ் மீடியம் படிச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா நம்ம சேனலை விசிட் பண்ணிப்பா சொல்லுங்கள். அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நிறையா நம்ம சேனல்ஸில் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். தேர்வுலலாம் ஆக்கப்பூர்வமான கேள்விகள் கேட்பாங்க. அப்படின்னா creativequestions, அதில் ஒரு மதிப்பெண், இரண்டு மதிப்பெண், மூன்று மதிப்பெண், ஐந்து மதிப்பெண் வினாக்கள்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் எக்ஸாமுக்கு. கவனமாக படிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு மெட்டீரியலாக வேணும்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் அப்டேட் பண்ணுறோம். ஆறு முதல் பன்னெண்டாம் வகுப்பு வரை ஆல் சப்ஜெக்ட்டும் பாடவாரியாக அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். கேள்வியை நல்லா வாசித்து பார்த்துட்டு பதிலையும் செக் பண்ணிக்கிட்டே வாங்க. சைடு ஹெட்டிங்லாம் மிஸ்டேக்கே இல்லாமல் ஒரு முறை ரெண்டு முறை நல்லா எழுதி பாருங்கள். எல்லாமே வரிசையாக பாயிண்ட் பாயிண்ட் போட்டு தான் கொடுத்துருக்கோம். நீங்கள் ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். இந்த வீ உங்களுக்கு எந்த பாடத்துலேருந்து வீடியோஸ் வேணுமோ கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் அப்டேட் பண்ணுறோம்.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Once again thank you for வாட்சிங் Q B three sixty five.